உங்க அட்வான்ஸ் தொகை Thank you இது உங்க ரூமா ம் அதா ஏ இந்த ரூம கொஞ்சம் திறந்து காட்டுங்க நான் எழுதி இருக்கிற ரூமை விட இது பெருசா இருந்துச்சுனா நான் இங்கே தங்கிறேன் ஒருத்தர் ஒருத்தர் துணையா இருந்து இந்த ரூம யாருக்கும் வாடகைக்கு விடுறது அபிப்ராயம் இல்ல அதை திறந்து பார்க்கவும் அனுமதி இல்ல யாருக்கு அனுமதி இல்லையா இந்த ரூமுக்குள்ள அப்படி என்ன ரகசியம் இருக்கு சிஐடி மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்காம உங்க ரூம்ல போய் செட்டில் ஆவங்க அது அது சரி நீங்க நல்ல மூட்ல இருக்கும்போது வந்து தெரிஞ்சிக்கிறேன்

நிரபராதி கையில விலக மாட்டுவாங்க காலையில வந்தீங்க வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டீங்க நீங்க யாரு என்னன்னு விசாரிக்காம நான் அட்வான்ஸ் வாங்கிட்டேன் நீங்க யாரு என்ன உத்தியோகம் பாக்குறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா தெரிஞ்சுக்கலாமே நான் வந்து ஓபி ஐஓபியில வேலை செய்றேன் ஐஓபினா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அதுல நான் மேனேஜரா இருக்கேன் மெட்ராஸ்ல அந்த பேங்க்கு ஏகப்பட்ட பிரான்சஸ் இருக்கு

எங்க அப்பா அதிகாரி அவரு கல்யாணமாய் பூபதினு ஒரு மகன் பிறந்தான் அவனுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க போது வளர்க்கறதுக்கு ஒரு தாய் வேணுங்கிற எண்ணத்துல எங்க எங்க அப்பா அம்மா ரெண்டாந்திரமா கட்டிக்கிட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு நான் பிறந்தேன் பூபதி தாய் இல்லாத பிள்ளைங்கிறதுனால எங்க அம்மா அவன் மேல அலாதி பிரியம் வச்சிருந்தாங்க நானும் அவனை கூட பிறந்த அண்ணனா நினைச்சு பாசத்தோட பழகினேன் பழகினையும் எங்க அம்மாவையும் விதர்பமா நினைச்சு விரோதிகளை மாதிரி பார்த்தான் எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும் போது எங்க அம்மா கால மரணம் அடைஞ்சிட்டாங்க எங்க அப்பா ராணுவத்திலிருந்து கட்டாய் வாங்கிட்டு எங்களோட முத்து புத்துநோய் மாதிரி பூபதி கெட்ட நடவடிக்கைகளின் உச்சகட்டத்துக்கே போயிட்டான் மனம் வந்து போன எங்க ஒரு காலகட்டத்துல அவனை தன் பிள்ளை இல்லைன்னு கை கழுவிட்டாரு பிற்காலத்துல எனக்கு ஒரு பிடிமானம் வேணுங்கிற நினைப்புல எனக்கு தெரியாம இந்த வீட்டை எங்க அப்பா என் பேர்ல எழுதி வச்சிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீடு என் பேர்ல இருக்குங்கிற விவரம் தெரிஞ்ச உடனே எங்க அண்ணன் பூபதி இந்த வீட்டை பேர்ல மாத்தி கொடுங்க என்ன பல தரம் வற்புறுத்தனா ஒழுக்கம் கிட்ட வாழ்க்கையை விட்டுட்டு நிரந்தரமா ஒரு உத்தியோகத்துல உட்காரு நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் இந்த வீட்டையும் எழுதி வச்சுட்டு நான் எங்கேயாவது போய் நேரமே ஒழிச்சு எவ்வளவோ எடுத்து சொன்னேன் அவ என்ன நம்பல எனக்கு யாரோ கள்ளக்கதில் இருக்கிறதாகவும் அதனாலதான் நான் சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறதாகவும் குடிச்சிட்டு வந்து என் கூட அடிக்கடி சண்டை போடுவான்

என்னைக்கு உங்க அண்ணனோட டெட் பாடிய போலீஸ்காரங்க கைப்பத்துறாங்களோ அன்னைக்கு நீங்க கைதாகலாம் அப்படி தானே அத்தைக்கு மேசு அடிக்கட்டும் அப்புறம் பாக்கலாம்

என்ன துணி கருக்குற வாட் வருது

பின்னாடி இருக்கிற பாதரசம் தேர் வரைக்கும் பாத்துக்கிட்டே இருப்பாங்க என்ன அழகா இருக்கீங்க நான் இருக்கு

அதனால எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல நான் இந்த வீட்லயே தான் முடிவு பண்ணிட்டேன்

இந்த நேரத்தில் வந்து யாருக்காக காத்துட்டு இருக்கீங்க உனக்காகத்தான் எனக்காகவா அப்படின்னா காலையிலே நீங்க என்ன பின் தொடர்ந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஆமா எதுக்காக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னு தெரிஞ்சிக்கலாமா குனிஞ்சு நிம்புற முடியாத வேலைன்னு சொன்னீங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் வந்தேன் ஓ தெரிஞ்சுக்கிட்டீங்களா தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா உன்னத்தான் என்னால புரிஞ்சுக்க முடியல எதுக்காக இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யறேன் பேப்பர்ல விளம்பரம் பார்த்து நானாக தான் அந்த வேலையை தேடிக்கிட்டேன் வாரத்தில் ஒரு நாள் அந்த அம்மாவோடய துணி மனைகளை துவைச்சி போட்டு குளிப்பாட்டிக்கிட்டு மாதா கோயிலுக்கு கூட்டிட்டு போனோம் மற்றபடி சில்ல வேலைகளை பார்த்து கொடுத்துட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு தான் வீடு திரும்புவேன் ஆ டைம் ஜாப் மாதா ஆயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எங்க அண்ணன் போதே உயிரோடு இருக்கும்போது அவன் கொடுத்த தொல்லைகளுக்கு அளவே இல்ல அவன் செத்த பிறகும் என்ன சாகாம சாகடிச்சிட்டான் நான் செஞ்சுட்டு இந்த மாடலிங் தொழிலும் போச்சு கை நிறைய எவ்வளவோ சம்பாதிச்சேன் ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்குன்னு பேங்க்ல ஒரு பைசா கூட போட்டு வைக்க சந்தர்ப்பமே கிடைக்கல எங்க அண்ணன் எனக்கு விட்டுட்டு போற சொத்து நாலா பக்கமும் கடன் அந்த கடனை எந்த ஜென்மத்தில் எப்படி தேக்க போறேன்னு எனக்கே தெரியல சுத்தி இருக்கிற உலகம் என்ன தேண்டு தகாத மாதிரி பாக்குது என்னால வாழவும் முடியல சாகும் வழி தெரியல இப்படிப்பட்ட துருப்பாக்கியமான எந்த பொண்ணுக்கு கூடாது வானோ வாழ்க்கை தான் மேடு பள்ளங்கள் வரத்தான் செய்யும் அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும் இந்த உலகம் என்ன கொலைக்காரின்னு சொல்லுதே அந்த மழை தெரியதா

நம்பரா பலம் விநாயகருக்கு முன்னாலே சத்தியம் பண்ணி சொல்றேன் நான் பூபதியா கொலை பண்ணல

வீட்டுக்கா மிஸ் பானு நம்பர் ஆச்சரியமா இருக்கு எங்க இருந்து இந்தியன் பேங்க் சாந்த் பிரான்ஸ் இருக்கு என்ன பண்ணலாம் பிரிக்கலாமா பிரிக்கலாம் எங்களுடைய வங்கியில் தங்களுடைய அக்கௌண்ட் முடித்துக் கொண்டதால் தங்களுடைய பாஸ்புக் பானு உள்ள அக்கௌண்டா மிஸ் பானு கரெக்டா தானே இருக்கு நம்பர் ஒன் டூ த்ரீ எவ்வளவு அமௌண்ட் வச்சிருந்த கார்டு

எனக்கு பிடிச்ச கலர்ல உங்களுக்கு ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க only a shirt தங்க வாங்கி உங்க விரலுக்கு போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசை ஆனா அதுக்கு வசதி இல்லையே என் சக்திக்கு முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு ப்ளீஸ் வாங்கிங்க ஏன் பண்ண போய் சொல்ற நீ விரும்பினா உன் வசதிக்கு எனக்கு ஒரு அம்பாசிடர் கார் வாங்கி பிரசன்ட் பண்ணலாமே அம்பாசிடர் கார் என்ன அதுல சாதாரணம் ஃபாரின் காரை வாங்கி தந்திருப்பேன் அதுக்கு மனம் இருக்கு ஆனா பணம் இல்லையே

பானுங்கிற பேர்ல ஆழ்மாரட்டம் பண்ண பொண்ணு எப்படி இருப்பா உங்களால சொல்ல முடியுமா அவளும் உங்க கூட வந்த பொண்ணு மாதிரியே உயரமா தான் இருப்பா உடல் கூட அந்த பொண்ணும் இந்த பொண்ணு மாதிரியே தான் இருப்பா அந்த பொண்ணு உங்க பேங்க்கு அறிமுகப்படுத்தி வச்ச ஆள் யாரு அவரோட பேரு விலாசம் உங்களால் தர முடியுமா எஸ் தரேன கே கே கட்டாரி டோட்டல் ஹாலிவுட் பெரம்பூர் மெட்ராஸ் பார்ட்டி

கோபதியின் கொலை வழக்கில் புதிய திருப்பம் கொலைகாரி பானுவை பிடிப்பதற்காக காவல்துறையினர் தீவிர முயற்சி செய்து வந்தது தெரிந்தது சக்கரவர்த்தி பேங்க் அதிகாரி போல் நடித்து பானுவின் வீட்டில் தங்கியிருந்து நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தார் அவர் ஒரு ரகசிய போலீஸ் அதிகாரி என்பது திடீர் என்று அம்பலம் ஆகிவிட்டது கண்டுபிடிக்கிறதும் குற்றவாளிகளுக்கு தண்டன வாய் கொடுக்கிறது தான் எங்க வேலை அதுக்காக எத்தனையோ வழிகளை கடைபிடிக்கிறோம் ஒரு அரசாங்க அதிகாரி என்ற முறையில சக்கரவர்த்தி தன்னுடைய கடமை தான் செஞ்சிருக்கார் அதை தப்புன்னு சொல்ல ஒரு நிழல் மாதிரி சுத்தி சுத்தி வரீங்களே

உங்க குள்ள நிறை தந்திரங்களை புரிஞ்சுக்காம நான் உங்களோட பழகுனேன் என் மனசு பறி நான் சொல்றது கேளு முத முதல்ல உன்ன நான் சந்திச்ச போது நிச்சயமா துப்புரை நோக்கத்தோட நான் வரல தற்செயலா தான் உங்க வீட்டுக்கு கூடி வந்தேன் அந்த நேரத்துல நீ யாரு உன் பிரச்சனை என்னன்னு சத்தியமா எனக்கு தெரியாது ஐ வாஸ் அன் இன்னசென்ட் டெனன்ட் பிலீவ் மீ சாருக்கு தினசரி பத்திரிக்கை படிக்கிற பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன் பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாள் ஆவது ஏதாவது ஒரு பத்திரிக்கை எடுத்து புரட்டி பாருங்க

நீ வில்லான் நீ போதா புரிஞ்சுக்கிட்டேன் கிடைமே அந்த பேர சொல்லி கூப்போப்ளம் கோயுமல்ல